அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போடும் வகையில் அண்ணாமலையும் சீமானும் எடுத்த அதிரடி முடிவு, இந்த விஷயம் குறித்து அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பாஜக கட்சியால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு இருந்த ஒரு சூழலில் தான் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பாஜகவின் தலைவராக பதவியேற்று தமிழ்நாட்டில் பாஜக கட்சியை ஓரளவுக்கு முன்னுக்கு கொண்டு வந்தார் அப்படின்றத நம்ம நிச்சயமாக ஒத்துக்கிட்டே ஆகணும். நாம் தமிழர் கட்சி எப்படி திமுக அதிமுக கட்சிகளுக்கு மாற்றாக தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்க முடியும் அப்படின்ற ஒரு முனைப்பை எடுத்து வச்சாங்களோ அதே மாதிரி தான் அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியுடைய ஒரு நாகரிக அரசியலை முன் வச்சு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆளுமையாக வளர்ந்திருந்தார். சீமான் அவர்கள் கூட பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா மாதிரிலாம் இல்லாம அண்ணாமலை தம்பி மேல உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கு அப்படின்னும், ஏன்னா நாகரிக அரசியல் அப்படின்றது உண்மையிலேயே அண்ணாமலையிடம் அதிகமாகவே இருக்கு. ஒரு பத்திரிகை துறையில இருக்கவங்களை கூட அண்ணா அப்படின்னு கூப்பிடுறதும் அதற்கு பிறகு அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரொம்ப நாகரிகமாக பதில் சொல்றது பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஆண்டு கால பாஜக அரசியல்ல யாருமே இப்படி ஒரு தலைவனை பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பாஜக கட்சி இவ்வளவு நல்ல பேர் எடுத்ததற்கு முதல் முக்கிய காரணமே அண்ணாமலை தான் அப்படின்றத சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி அண்ணாமலை நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தாலும் தற்போது பாஜக எடுத்திருக்கக்கூடிய முடிவுபடி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து இறக்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பெரிய ஒரு அதிர்வலை உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா பாஜக கட்சி மேல இருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல பேருமே அண்ணாமலையால தான் கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது அவர் எதுக்கு இந்த தலைவர் பதவியில வந்து இறக்கணும் அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்பிலே சீமான் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. எது எப்படியாக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் அண்ணாமலை அளவுக்கு பாஜக கட்சியை யாராலுமே வழி நடத்த முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு அப்படின்னு சீமான் அவர்களோட தற்போது சொல்லியிருக்காரு. இந்த வேலையில தான் தற்போது அண்ணாமலையும் சீமானும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒரு தனி அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு அவருடைய சித்தாந்தம் என்னவாக இருக்க போகுது, அவருடைய அரசியல் கொள்கைகள் என்னவாக இருக்க போகுது அப்படின்னு பல விஷயங்கள் குறித்து சீமானுடன் கலந்து உரையாடி இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா சீமானோட கூட்டணி வைக்கிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய நேர்காணல்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு போட்டியுமே பொறாமையும் இல்லை அப்படின்னும் தற்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்ச விஜய்க்கு கூட அவ்வளவு வன்மம் இருக்கும்போது அண்ணாமலை ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக, அதுவும் மத்திய அரசு வரைக்குமே ஒரு பெரிய அரசியல் கட்சியில இருந்துட்டு பிற அரசியல்வாதிகளோட நட்பு ரீதியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வகையில சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு நல்ல நெருக்கம் இருக்கு அப்படின்ற காரணத்தினால தான் ஒருவேளை அண்ணாமலை அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டா கூட இவங்க இருவருமே நிச்சயமாக இணைவாங்க அப்படின்றத திட்டவட்டமாக தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் குறித்து பேசும்போது இருவருமே ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னும் குறிப்பாக நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அரசியல் கட்சி பெயர்ல இருந்து அரசியல் கொள்கைகள் வரைக்குமே பல விஷயங்களை பரிமாறிக்கிட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் புதிதாக அரசியலுக்குள்ள வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா சீமான் கொடுக்கக்கூடிய அறிவுரையே என்ன அப்படின்னா என்ன நடந்தாலும் மக்களை நம்பி அரசியல் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். இதை தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமாக செய்தியாளர்கள் சந்திப்பிலே சீமான் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.